வணக்கம் மக்களே, மழை நேரத்துக்கு ஒரு அருமையான சம்பா ரவை மசாலா மிளகு பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாமா? எவ்வளோ சம்பா ரவை எடுக்கிறீங்களோ அதே அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா களைஞ்சு குக்கரில் 5 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொல கொலன்னு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு அதில் நல்லா ஒரு 4-5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வேணும்னா நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு என்னென்ன போடலான்னு பார்த்தீங்கன்னா, கடுகு உளுந்து போட்டுக்கோங்க, சீரகம் சேர்த்துக்கோங்க, மிளகு பொடிஞ்சு அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, பச்சை மிளகா இதெல்லாம் நல்லா சேர்த்து வதக்குங்க. கொஞ்சமாக இஞ்சி அதையும் தேய்ச்சி அதில் போட்டு வதக்கிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு காயத்தூள், மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா ஒன்றா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி, தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போது இந்த கலவையை நம்ம ஏற்கனவே நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்க அந்த சம்பா ரவையில் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா அருமையான சம்பா ரவை மசாலா மிளகு பொங்கல் தயார். இதில் உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட ஒரு 4 தேக்கரண்டி நெய் விடலாம். மசாலாவும் உங்களுடைய சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். மிளகு அதிகமாக போட்டிங்கன்னா தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். மழை நேரத்தில் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும்.
சின்ன வயசுக்காரங்க சாப்பிட்றதா இருந்தால் இன்னும் 4 கரண்டி நெய்யை ஊற்றி நல்லா கிளறி மூடி அரை மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா நல்லா இறுக்கமான வெண்ணெய் போன்ற மிளகு பொங்கல் தயார்.
நெய்யும் மசாலாவும் அதிகமாக போட்டால் இப்படி உங்களுக்கு அருமையானதொரு பொங்கல் கிடைக்கும். உடனே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு பதிவு பண்ணுங்கள்.
நன்றி.